தேவ இந்த அருமையான வேளையிலும் இந்த உலகத்துல தேசம் முழுவதும் எதையெல்லாம் அனுபவிக்க கூடாதுன்னு இந்த உலகத்துல ஒரு காரியம் இருக்குது. எதெல்லாம் சின்ன வயசுல எதை அனுபவிக்கணும், ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் தாண்டி எதை அனுபவிக்கணும்னு இருக்குது. ஆனா அந்த சாத்தான் என்ன சொல்றான், சரீரத்திலையும் சிந்தனையிலையும் பாவத்தை விதைத்து என்ன செய்யறான்னா, எதெல்லாம் கடவுள் வெறுக்கிறாரோ அவ்வளோ பாவத்தையும் நம்ம பெற்றோர்கள் பிள்ளைகளை சொல்லிக் கொடுப்போம் பாத்தீங்களா. மக்களே, நீ இந்த பிளேடு, நீ பிளேடு இருக்குன்னா, ஒரு கையில பிளேடு இருக்குன்னா, இந்த கத்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதை மட்டும் தொடாத மக்களே, கையை அறுத்துனா இந்த பிளட் வரும்னு சொல்லுவோம், அப்படிதானே? ஆனா பிள்ளைகள் என்ன செய்யும், நம்ம எதை சொன்னமோ அதை மட்டும், இதை செய்யக்கூடாதுன்னு சொன்னா அதை மட்டும் கரெக்டா செஞ்சிருவாங்க. உடனே பிளேடுல போய் கையை வெட்டி பார்ப்பாங்க, பிளட் வந்தா ஐயோ அம்மாம்பாங்க. இதே மாதிரி தானே. அதே மாதிரி நீங்க வாலிப ஸ்டேஜ்ல இந்த நாட்கள் நிறைய பிள்ளைகள் மாட்டிற பசங்க வேணுங்க எல்லாரும் மாற்ற காரணம் என்னதுன்னா, அநேக இச்சையின் ஆவிகள் தேசம் முழுவதும் விபச்சாரத்தின் ஆவிகள், வேசித்தனத்தின் ஆவிகள் பெருகி இருக்குது. நம்ம சும்மா இருந்தாலும் ரோட்ல போனாலும் நம்ம கண்கள் சும்மா இருக்க கூடாது. அங்க பார்க்க வைக்கும், இங்க பார்க்க வைக்கும், அவங்கள மாதிரி ட்ரெஸ் போட்டா நல்லா இருக்கும், அவங்கள மாதிரி எனக்கு ஹஸ்பண்ட் கிடைச்சா நல்லா இருக்கும், இவங்கள மாதிரி மனைவி கிடைச்சா நல்லா இருக்கும், ஐயோ நான் எனக்கு மட்டும் வந்த வாழ்வை பாருங்க, வேதனை பிடிச்ச வாழ்க்கை அப்படின்னு நினைப்போம். நமக்கு கிடைச்சது போதும் என்கிற மனவு நமக்கு தெரியாது. ஏன்னா அவ்வளவு இச்சை நிறைந்த வாழ்க்கை, சிற்றின்பங்களுக்கு, உலக ஆசை, நான் அந்த ஆசைகளுக்கு இணங்கி போய் அநேகருக்கு தப்புக்கு மேல தப்பு செய்யறாங்க, செய்த பாவத்தை திருப்பி திருப்பி செய்யறாங்க. அந்த ஆதாம் ஏவாளும் செஞ்ச உடன்படிக்கை ஆண்டவர் செஞ்ச இந்த புசிக்காத சொன்ன கனியை புசிச்சனால அநேக சந்ததி சாபம் வந்தது. அந்த சாபத்தை போல நம்ம சந்ததிக்கு வராம இருக்கிறதுக்கு ஆண்டவருக்கு கீழ்ப்படிவோம். ஹல்லேலூயா.